ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகன் சொல்வதை மட்டும் கேட்காமல் சென்று விடாதே, முழுவதுமாக கேள். வாழ்க்கை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் ஏன் முருகா என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்றுதானே என்னிடம் கேட்கிறாய்? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஏன் நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? நீ என்ன நினைக்கிறாய் அதை மட்டும் செய். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். பழசை மறந்துவிடு. அது கற்ற பாடமாக இருக்கட்டும், அனுபவமாக இருக்கட்டும். இனிமேல் எதையும் தீர யோசித்து செய். இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிற்கு சமமாகவே இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றோடு இரு. உன்னையோ உன் இலக்கையோ ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதே. முடியுமா என்ற கேள்வியும் கேட்காதே. முடியும் என்று முதலில் நம்பு. எல்லாம் தெரியும் என்ற மமதையிலும் இருக்கக்கூடாது. தெரியாது என்ற ஏக்கமும் கொள்ளக்கூடாது. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளரக்கூடாது. சொல்வதை கேட்டுக்கோ. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன் வாழ்வு உனக்கு அர்த்தமுள்ளதாக மாறும். முயற்சி செய்து தவறான போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கோ. கொஞ்சம் பொறுமையாக இரு. தோல்விதானே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொண்டு விடு. நான் சொல்வதை கேள். நீயும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ படாத பாடு பட்டு விட்டாய், எவ்வளவோ துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிய வேண்டுமென்றால் நீ நன்றாக வாழணும். வாழ்ந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். உன் போராட்டத்துக்கு முடிவு கிடைத்துவிடும். உனக்கு கிடைச்ச ஏமாற்றமும் ஆதங்கமும் தானே உன்னை இப்படி கோபப்பட வைக்குது. வருத்தப்பட்டால் தீர்வு கிடைக்குமா? கோபப்பட்டால் தீர்வு கிடைக்குமா? எதுக்குமே தீர்வு கிடைக்காது. நீ மனசில் நினச்சிக்கிற நல்ல விஷயத்தையும் வாழ்க்கைக்கான அடித்தளத்தையும் ஆணி வேரையும் உன் முருகன் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். உன் மனசு கோணாமல் நிச்சயமாக உனக்கானதை நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தருவேன். உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல் துன்பம் தராமல் யாரையும் அள வைக்காது என்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்திடுவேன். ஆனால் உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ சிக்கலாகவோ சூட்சுமமாகவோ இருந்துச்சுன்னா உன் முருகன் அதை தாமதப்படுத்தி விடுவேன். எல்லாம் சரியாகி சாந்தமடையும் நேரத்தில் உனக்கானது நிச்சயம் உன் கைகளில் கிடைக்க வைப்பேன். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அழகான மாலையும் சரி, விருப்பப்பட்ட வேலையும் சரி, எல்லாத்தையும் இனிவாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். பொறுமையோடு இரு.
வாழ்க்கை போராட்டம்தான். எல்லா கஷ்டம் வருவது போல் தான் இருக்கும். ஆனால் உனக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க தெரியாதா? ஜெயிப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. ஏன்னா உன்னட்ட அந்த திறமை இருக்கிறது. இயல்பை நினைச்சிக்கோ. இயல்பு என்பது வாழ்க்கையில் சந்தோஷமும் கஷ்டமும் தான். நிறைய நடக்கும். உன் மன வலிமையை சோதிப்ப நிறைய நடக்கும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்பட செய்வேன். இதை சொல்வதற்காகத்தான் என் பிள்ளையிடம் காத்து கொண்டிருந்தேன் உன் முருகன். இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. வாக்குவாதங்களில் ஈடுபட விடாதே. அது நிம்மதியை தொலைத்துவிடும். நம்பிக்கை இல்லாமல் கடமை இல்லாமல் விலகாதே. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உனக்கு கிடைக்கச் செய்துவிட்டேன். எந்த காரியத்தையும் தள்ளி போடாதே. தொடர்ந்து தோல்விகளை அனுபவிக்கிறோம் என்று வருந்தாதே. எந்த நிலமாயினும் உழுதால்தான் பயிர முடியும். அதுபோல் வாழ்க்கையில் நீ தடைகளை எதிர்த்து கொண்டால்தான் வெற்றி பெற முடியும். நிச்சயமாக திருப்பம் ஏற்பட்டு மகிழச் செய்யப் போகிறேன். கவலையே படாதே. பொறுமையோடு காத்திரு. உனக்கானது அனைத்தும் காத்து கொண்டிருக்கிறது. இந்த முருகனை நம்பித்தானே இந்த பதிவை பார்த்து கேட்க வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. அவர்கள் உன்னை என்ன நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் முருகன் தான். இந்த முருகனை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. உன் மனசில் ஆழமாக பதிச்சுக்கோ. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காததையே நினைத்து புலம்பாதே. மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். நடந்ததை நினைத்து வருந்தாதே. தப்பு உன்மேல் இல்லையே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். உனக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சரியாக உனக்கு நடக்கும். நீ நல்லது தான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் சொல்வதை கேள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். இந்த அழகான நேரத்தில், இந்த அழகான செவ்வாயில் என் பிள்ளையிடம் நல்லது பேசதான் ஓடோடி வந்தேன். உன் கஷ்டங்கள் தீர்ந்து போராட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வரப்போகிறது. உனக்கு நம்பிக்கை தருகிறேன் நான். உன் முருகனை நம்பு. பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன் உனக்கு.
சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு ஓம் முருகா என்று கூறி மனதை அமைதியாக்கு. நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போவதை நிச்சயம் உன்னால் உணர முடியும். உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் என் கையில் தான் தாங்கி உள்ளேன். எதை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும் நினைத்தேனோ அதை நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். யார் எதிர்த்தாலும் அதை தடுக்க முடியாது. உனக்கானது என் கையில் உள்ளது. அதை நானே தக்க நேரத்தில் உனக்கு தருவேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கச் செய்து நானே உன்னை காப்பேன். யாராவது உதவி கேட்டால் கொடுப்பதற்கு சிறிதுதானே உள்ளது என்று கொடுக்க தயங்காதே. உனக்கு சிறியதாக தெரிவது இழந்தவனுக்கு அது ஒரு பெரியதாக தெரியும். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. கண்டதையும் போட்டு குழப்பாமல் அதை வெளியில் கொண்டு வா. இந்த உலகில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. திறமைகள் தான் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறது. தோற்றுப்போ தப்பில்லை. தோற்றாலும் எத்தனை முறை தோற்றாலும் இனி நீ வீழ்ந்து விட மாட்டாய். எழு எழு தங்கமே. நல்ல நாள் உனக்கு. இன்றைய நாள் எனதான நாள், உனதான நாளாக திருப்பி விட்டேன். இதோ உன்னை நோக்கி உன்னிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க அழுதாயோ அந்த காரியத்தை அழகாக செய்து முடித்து தரப்போகிறேன். காத்திரு, பொறுமையாக இரு. இதோ உன் முருகன் வந்து விட்டேன். நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து உன்னை வழி நடத்தச் செல்ல நான் இருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகன் கைவிட மாட்டேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.